பல்வேறு மொழி பேசுகிற, மத நம்பிக்கைகளை கொண்ட, சாதிகள் கொண்ட மக்கள் வாழுகிற நாட்டில் எல்லா சமூகத்துக்கும் எதிராக இருக்கிற இந்த நாட்டுடைய பிரதமர் NarendraModi யை வீட்டுக்கு அனுப்புகிற தேர்தல். அன்பு கொண்ட விளிம்பு நிலை மக்கள் இங்கு பல பேர் இருக்கிறீர்கள். உங்களிடம் ஒரே ஒரு கேள்வி, உங்கள் குடும்பங்களில் எத்தனை பேர் இல்லங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து சேர்கிறது? கைதூக்குங்கள். கையெல்லாம் தூ, வீட்டில் ஆயிரம் ரூபாய் வருதாமா? இவ்வளவு பேர் அம்மா கை தூக்குங்க, ஆயிரம் ரூபாய் வருது. இப்ப இவ்வளவு பேர் இருக்கோம்ல, கைக்கு போடுங்கம்மா. இந்த ஆயிரம் ரூபாயை மோடி அரசாங்கம் கொச்சைப்படுத்துகிறது. ஏன் மக்களுக்கு பிச்சை போடுகிறா என்கிறது. ஆனால் அதற்கு மாறாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்கிறார், வீட்டில் இருக்கிற பெண் சும்மா இருக்கிறாளே என்று கொச்சைப்படுத்துபவர்களுக்கு பெண் ஒன்றும் வீட்டில் சும்மா இருக்கவில்லை. காலையில் எழுந்து பாத்திரம் தேய்ப்பது முதல் முத்தம் முத்தத்தில் தண்ணி தெளிப்பது முதல் காப்பி போடுவதிலிருந்து டீ போடுவதிலிருந்து காலை சமையலிருந்து பள்ளிகளுக்கு பிள்ளைகளை அனுப்புவதிலிருந்து வீட்டில் கணவனுக்கு உணவு பரிமாறுவதிலிருந்து ஆடு மாடு மேய்ப்பதிலிருந்து மதிய உணவு இரவு உணவு வரை நாள் முழுக்க பெண் உழைக்கிறாள். ஆனால் அந்த பெண் சும்மா இருக்கிறாள் என்று ஏளனம் பேசுகிறவர்களுக்கு அவள் ஒன்று சும்மா இருக்கவில்லை, இந்த நாட்டை பாதுகாக்கிற குடும்பத்தை பாதுகாக்கிறார். அதற்காக அந்த பெண்களுடைய வரிப்பணத்திலிருந்து ஆயிரம் ரூபாயை எடுத்து கொடுக்கிறேன் என்று சொல்கிற முதலமைச்சர் செயல் சரியா தவறா? சரியா தவறா? சரிதானே? இந்த உங்கள் பணத்தை உங்களுக்கு கொடுத்தால் இந்த நாட்டுடைய பிரதம அமைச்சர் NarendraModi யும் நாட்டுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இந்த தொகுதியில் போட்டியிடுகிற அண்ணாமலை போன்றவர்களும் அந்த பணத்தை பிச்சை போடுகிறார் என்கிறார்கள். நீங்கள் கொடுத்த வரிப்பணத்தில் உங்கள் அன்பு முதலமைச்சர் உங்களுக்கான பணத்தை கொடுக்கிறார். காரணம், பெண்ணொன்றும் வீட்டில் பெண் ஒரு ஒருத்தி வீட்டில் சும்மா இருக்கவில்லை. ஆண் எழும்பதற்கு எழுவதற்கு முன்பு எழும்புகிறாள், ஆணை எழுப்புகிறாள், ஆண் போல் அத்தனை வேலையும் செய்கிறாள், ஆணை விட ஆணை விட அதிகமாக உழைக்கிறாள், ஆடு மாடுகளை போல் உழைக்கிறாள். அந்த உழைப்பை அங்கீகரிக்கிற முகமாகத்தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாயில கோட்டை கட்டி விட முடியுமா? எனக்கு தெரியாது. கோடி கோடியாய் பணத்தை சேர்க்க முடியுமா? எங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் என்பது உங்கள் அன்பு முதலமைச்சர், பெண் என்பவள் இந்த நாட்டின் கண், பெண் என்பவள் உழைப்பு அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு கொடுக்கிற மகளிர் உரிமை தொகை என்கிற அந்த மாண்பை கொண்டு வந்திருக்கிற அந்த புரட்சிகரமான இந்த இயக்கத்துடைய வேட்பாளராகத்தான் முனைவர், பண்பாளர், எல்லோரையும் மதிக்கிற என் அன்பு அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்களை வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார். படித்தவர் என்று பல பேர் வரலாம். படித்தவன் பாட்டை கெடுத்தான், எழுதியவன் ஏட்டை கெடுத்தான் என்பது வரலாறு. படிப்புதான் தீர்வென்றால் இங்கு எத்தனையோ பேர் பட்டம் படித்திருக்கலாம். ஆனா அதை தாண்டி சமூக ஒற்றுமையோடு நல்ல மனிதர் வேண்டும். கோவை என்றால், கொங்கு என்றால் பண்பாட்டின் அடையாளம். அந்த பண்பாட்டின் அடையாளமாக பிறர் மனிதரையும் பழியாது தன்மானம் போற்றுகிற அன்பு அண்ணன் ராஜகுமார் அவர்களை உங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார். உங்கள் கரங்கள் இந்த முறை உதயசூரியனை தொடட்டும். பாலமலையில் உதிக்கிற பாலமலையில் உதிக்கிற உதயசூரியன் டெல்லியில் விரிவடையட்டும். டெல்லியில் ஆளப்போகிறது தமிழ்நாட்டின் குரலாக, உங்களுடைய குரலாக உங்களுடைய அன்பு அண்ணன் ராஜகுமார் அவருடைய குரல் டெல்லியில் ஒலிக்கட்டும். வாய்ப்புக்கு நன்றி.